அப்போ நான் அந்த மாதிரி மோட்டிவேஷன் இதெல்லாம் கிடைச்சாச்சு. அப்போ சிங்கிள் சிங்கிள் பிட்டு தான் ரிஹர்சல் பண்ணி அதில் நிறைய இருக்கு. அப்போ சொல்லலாம் சார், கன் ஷாட் இருக்கு, ஃபயர் ஒர்க் இருக்கு, இந்த பாம் பிளாஸ்ட் இருக்கு, இது ஃபைட் இருக்கு, ஆக்சிடென்ட் இருக்கு.
சொல்லுங்க.
இதெல்லாம் ஒரு ஒரு വലിയ இவெண்ட் தான் ഈ 60 மினிட்டுக்குள்ள.
ஓகே,
அப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் பின்ன ஓரோ பிட்டு பிட்டாயிட்டு பார்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நாள் 2 நாள் முடிஞ்சு மூணாம் நாள் ரன் த்ரூ பார்த்ததுக்கப்புறம் அவர் டேக் எடுத்தார்.
முடிஞ்சது.
எல்லாமே நான் சொல்லு சார், டேக்
சொல்லுங்க சார், யார் உங்களை தடுக்கிறா நான் பாக்குறேன்.
எடுத்து ஓகே ஓகே சொன்னார். ஒரு 5 நிமிஷம் அப்புறம் நான் பார்க்கும்போது சார் அழுந்துட்டே இருக்கு.
ஐயோ,
என்ன சார், என்ன சார், எல்லாரும் விக்ர சார் எல்லாரும் அவரை கிட்ட போய் என்ன சார், இல்லை சார் எனக்கு ஒரு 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 டேக் கூட போடலாம், ஒன் மோர் போனோம் சார்.
ஒன் மோர்.
காலை ஒரு 4 மணி ஆச்சு. இது
இது எல்லாமே நைட் ஷூட்டிங்.
ஓகே, விடிஞ்சிருச்சு காலையில 4 மணி.
நைட் ஷூட்டா? காலையில இன்னும் இல்லை, நான் உடனே வெளுத்துடும்.
ஓ,
அப்போ அங்கே நிற்கும்போது சாதாரண இது எப்படி, இது சாதாரண ஒரு ஃபிலிமில் இந்த இதெல்லாம் ரீசெட் பண்ணதுக்கு ஒரு 2 hours 3 hours minimum இருக்கும்.
ஒரு ஃபிலிம் செட்ல ஆமா எல்லாத்தையுமே பண்ணி.
காரணம் வண்டி இதெல்லாம் ரீசெட் பண்ணணும். எனக்கே தெரியாது, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள எல்லாம் ரீசெட் ஆயிடுச்சு. ஒரு 4:30 நம்மளை ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் எடுத்து ஆகணும், வேற வழி இல்லை.
எங்க அன்னைக்கு எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை. அது பர்ஃபெக்டா வரல அது.
அது ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் சார் அழுதுட்டே இருக்கு. நான் என்ன சார் சந்தோஷமா நீ விட்டு
ஐயோ, பாவம் அந்த மனுஷனை பக்கத்து ஸ்டேட்ல இருந்து கூட்டிட்டு வந்து 3 அட்டாக் 4 அட்டாக்னு குடுத்துட்டு இருக்கீங்க.
இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரு சில சமயங்கள்ல ப்ரொடக்ஷன் வந்து சார் 3 வண்டி இன்னைக்கு கிடக்கல. ஓ அப்படியா? அப்ப நான் சார் என்ன டைலாக் சமைச்சேன், என்னன்னா அப்படியே நம்மளை கூலாக்கிடும். அது அவருக்கு என்னது வேணுமோ அது ஒவ்வொரு பேருக்கிட்ட அவர் கண்டிப்பா எடுத்துடும்.
வாங்கிடும்,
அதுக்காக இது நேச்சராவே இவங்க கூட இவரை கூட நின்னுட்டேன்.
ஹெல்ப் பண்ணுது, நின்னு இருக்கு, கூட நின்னு இருக்கு,
இது கண்டிப்பா இதில் அன்சாரோட டைரக்டர் பிரில்லியன்ஸ் அது இந்த படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். So from one national award winner to another national award winner, how is it working with?
இல்ல அதன்னு சொல்ல முடியாது.
ஐயோ,
சொன்னா national plus state award for comedy same year.
<laughs> சொல்லக்கூடாது. ஆமா, எவ்வளவு வாங்கிருக்கு. So சாருக்கு வந்து you know he loves, அதுவும் குட் ஆக்டர்ஸ்லாம் பார்த்துட்டாருன்னா போய் உட்கார்ந்து அவரை கொஞ்சிட்டு பாரு, என்னப்பா நீ இப்படி பண்ண, நமக்கே தோணும் சார் நீங்க விக்ரம் சார், நீங்க அதை மறந்துடாதீங்க அப்படி சொல்லணும் போல தோணும். ஸோ how is it இவர் he is on board Veera Dheera Sooran is an important film. இவங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு கரிஸ்மேட்டிக் கெனி சார், கெனி சாராவே பாக்குறது, அந்த அழகான கெனி சாரை நாங்க பார்க்க முடிகிற ஒரு படம் அப்படிங்கிறப்போ somebody like Suraj coming in, how was it for you sir?
இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டாக இருந்துச்சு. Because நாங்கள் முன்னாடியே டிசைட் பண்ணியிருந்தோம், இந்த படம் வந்து ரொம்ப ராவாக இருக்க போகிறதுனால எல்லாருமே பெர்ஃபார்மர்ஸாக இருக்கணும், which is why we like எஸ்ஜேலாம் வர்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வர மாதிரி இருந்துச்சு. Like we said we were like really yes
இல்லை, உண்மைதான் honestly. ஏன்னா நாங்க பேசிட்டே இருப்போம்ல, சார் நான் சார் பார்க்க போறேன், சார் கதை கேட்டாரு, சார் ஓகே சொல்லிட்டாரு, எல்லாத்தையுமே.
Because it is அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒவ்வொரு ரோலும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது. ஸோ அப்படி இருக்கும்போது.